பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஐ பவர் ஐம்பத்தி ஒன்பது ப்ளஸ் ஒன்று பை ஐம்பத்தி ஒன்பதின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. இதுபோல் கணக்குகளை தீர்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஏற்கனவே முதல் மூன்று கணக்குகளையும் பார்த்துருக்குறோம். அதே நிபந்தனை தான் ஒவ்வொரு கணக்குக்கும் பயன்படுத்த போகிறோம். ஐ பவர் ஒன்றின் மதிப்பானது ஐ, ஐ ஸ்கொயரின் மதிப்பு மைனஸ் ஒன்று, ஐ கியூபின் மதிப்பானது மைனஸ் ஐக்கு சமம், ஐ பவர் நான்கின் மதிப்பு ஒன்று. இதே நான்கின் மடங்குகளாக வரப்பையும் மதிப்பு ஒன்று தான். ஐ பவர் எம் ப்ளஸ் என்னு அடுக்குகள் ப்ளஸ்ஸில் இருந்தது அப்படின்னா அடிமானத்தில் பெருக்கல்ல இருக்கும். I power m into I power என்னன்னு எழுதிக்கலாம். எனவே ஐ பவர் ஐம்பத்தி ஒன்பது ப்ளஸ் ஒன்று பை I power ஐம்பத்தி ஒன்பதின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும் அப்படின்னா ஐ பவர் ஐம்பத்தி ஒன்பதை நான்கின் மடங்காக பிரித்து எழுதிக்கலாம். நான்கின் மடங்காக பிரித்து எழுதுகிறோம்னா ஐம்பத்தி ஒன்பதை நான்கால் வகுத்துட்டோம்னா ஓர் நான்கு நான்கு மீதி ஒன்று, ஒன்பதை கீழே இருக்கிறோம், நாலு பெருக்கல் நாலு பதினாறு மீதி மூன்று. இப்போ ஐ பவர் ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிறத நாலு பெருக்கல் பதினாலு ப்ளஸ் மூன்றுன்னு எழுதிக்கலாம். டினாமினேட்டர்லையும் அதே மதிப்புகள் தான் இருக்குது. ஐ பவர் ஐம்பத்தி ஒன்பதுன்னு ஐ பவர் ஐம்பத்தி ஒன்பது என்பதை நாலு பெருக்கல் பதினாலு ப்ளஸ் மூன்றுன்னு பிரிக்கிறோம். அடுக்குகள் கூட்டலில் இருக்குங்கிறப்ப அடிமானத்தில் பெருக்கல்ல இருக்கும். அப்போ ஐ பவர் நாலு பெருக்கல் பதினாலு இன்ட்டு ஐ பவர் மூணுன்னு பிரிக்கலாம். பை ஒன்று பை ஐ பவர் நாலு பெருக்கல் பதினாலு பெருக்கல் ஐ பவர் மூன்றுன்னு பிரித்து எழுதுகிறோம். ஐ பவர் நாலு மற்றும் நான்கின் மடங்குகளாக வரப்போ மதிப்பானது ஒன்று, அப்போ மைனஸ் நான் ஒன்று, அப்போ இங்கே ஒன்றுன்னு பிரதியிடுறோம். ஐ கியூபின் மதிப்பு மைனஸ் ஐ ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டர்லையும் இதே மதிப்புகள் தான். நான்கு மற்றும் நான்கின் மடங்குகளுக்கு ஒன்று, ஐ கியூபுக்கு மைனஸ் ஐ. ஒன்று மைனஸ் ஐ எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஐ ப்ளஸ் ஒன்று பை ஒன்று பெருக்கல் ஐ அப்படிங்கிறப்ப மதிப்பானது மைனஸ் ஐன்னு வருது. ஒன்று பெருக்கல் ஒன்று ஐ ஒன் ஐயோட பெருக்கிறப்ப மைனஸ் ஐ. டினாமினேட்டரில் மைனஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப நியூமரேட்டர் ப்ளஸ்ஸாக இருக்குது, டினாமினேட்டர் மைனஸாக இருக்கிறப்ப மைனஸ் ஒன்று பை ஐன்னு எழுதிக்கலாம். டினாமினேட்டரில் ஒரு கலப்பெண் வரக்கூடாது. அப்படி வருது அப்படிங்கிறப்ப நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒரு ஐயால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் ஒன்று பை ஐ பெருக்கல் ஐ பை ஐன்னு ஐயால் பெருக்கிறப்ப மதிப்பானது மைனஸ் I my ஒன்று பெருக்கல் ஐங்கிறப்ப minus I by I into I I square, I ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் ஒன்றுன்னு கொடுக்குறோம். ஐ பை மைனஸ் ஒன்று. நியூமரேட்டரும் மைனஸ் டினாமினேட்டரும் மைனஸ் அப்படிங்கிறப்ப மதிப்பானது ப்ளஸ்ன்னு ஆகிடும். ப்ளஸ் ஒன்று பை ஐ பை ஒன்றுங்கிறப்ப ஐ ஐ பை ஒன்று எனும் பொழுது மதிப்பு I. Minus I plus I cancel ஆகுது அப்படிங்கிறப்ப இதனுடைய மதிப்பானது பூஜ்ஜியம் ஆகும். Thank you.